வாழ்க வளமுடன். பிருந்தாவன பிரம்மஞானி ஸ்ரீ இராகவேந்திரர் சரிதம் பகுதி மூன்று.
மனைவியின் நேசத்தோடு மைந்தனின் பாசத்தால் துறவரம் பூண்டிட துணிவில்லா வேங்கடவர் துயில் துறந்து தவித்து துன்புற மனதானார். ஊரெல்லாம் அடங்கிய போதும் உறக்கமின்றி தவித்திட நள்ளிரவு நேரத்தில் நடந்ததே அதிசயம். ஒரு கோடி ஆதவனின் ஒளிச்சுடர் பூத்ததே, நாதத்தில் நனைந்து வேதங்கள் ஒலித்ததே. கலைவாணி சரஸ்வதி கண்ணெதிரே தோன்றினாள். முன்ஜென்ம நிகழ்வோடு முன்வினை பயன்களை உள்ளம் உணர்ந்திட உரைத்திட்டாள் கலைவாணி. விதியின் கணக்குகளை விரிவாக பகர்ந்தாள். மைந்தனின் மனமயக்கம் மாசின்றி போக்கினாள். சந்நியாசம் ஏற்று சாச்சுதமாய் நிலைத்திட வாழ்த்துரைத்து ஆசிதந்து வாணி சரஸ்வதி மறைந்தாள். வேங்கடவர் தெளிந்து வேதனைகள் துறந்தார். கலைவாணி சென்ற பின்பும் காட்சிகள் விரிந்ததே. ஸ்ரீராமர் நரசிம்மரோடு ஸ்ரீகிருஷ்ணரும் வியாசரும் கண்ணெதிரே காட்சி தந்து காலத்தின் கணக்குரைத்து சந்நியாசம் ஏற்றிட சாட்சியே மறைந்தனர். பூர்வ ஜென்மம் அறிந்த புண்ணியனும் தெளிந்திட்டார். பாசங்களும் பற்றுகளும் பறந்தே மறைந்தது. துறவரம் இனிதேற்க துணிந்திட்டார் வேங்கடவர். மடம் சென்று பணிந்து மனமாற்றம் உரைத்தார். சந்நியாசம் ஏற்றிடவே சபதம் செய்தார். சுதீந்திரர் நெஞ்சகத்தில் சூழ்ந்ததே நிம்மதி. இல்லற கடமையென்று இருப்பதை தான் உணர்ந்து உற்றதொரு மைந்தனின் உபநயனம் செய்வித்தார். சந்நியாசம் பூண்டிடும் சம்பிரதாய சடங்குகள் மனையாட்டி அறிந்திட மடத்தில் நடந்திட்டால் துணவியரும் துயரத்தால் துடித்திடுவாள் என்றுணர்ந்து குருதேவர் அடியொற்றி குடந்தை விட்டகன்றார். நஞ்சை கொஞ்சிடும் தஞ்சை சென்றனர். தஞ்சை மன்னவனின் தாளாத ஆவிலினால் அரண்மனை அரங்கத்தில் அவையோர் சூழ்ந்திருக்க வேந்தன் முன்னிலையில் வேங்கடவர் துறவேற்றார். குடந்தை மடாதிபதி குருநாதர் சுதீந்திரர் காவி உடை அணிவித்து கலசத்தில் நீர்வார்த்து ரத்னாபிஷேகம் செய்து ராமபிரான் உரைத்தபடி ஸ்ரீ ராகவேந்திர தீர்த்தர் என்றே பெயர் சூட்டி ஸ்ரீ மடத்தின் பீடமாய் ஸ்ரீ ராகவேந்திரருக்கு பட்டம் தந்தார். மத்வ மதம் தலைத்தோங்க மத்வாச்சாரர் மரபினிலே சீர்மிகு வரிசையில் சீலமிகு சித்தராக குடந்தை ஸ்ரீமடத்தின் குருவாக பட்டமேற்றார். துறவுக்கு அறமுறைக்க துறவு நிலை ஏற்றிற்றார். ராகவேந்திரா தீர்த்தராக ராமராஜ்யம் ஆள வந்தார்.
பீடத்தின் தலைமையேற்ற பீடாதிபதி ராகவேந்திரர் மூலமந்திர பூஜைக்காக மூலராமர் சிலையோடு மூர்த்திகளின் சிலைகளையும் முனிவரிடம் பெற்றிட்டார். குடந்தை ஸ்ரீமடத்தின் குருவாய் அமர்ந்து பூர்வ ஜன்மம் நிலையறிந்து புண்ணியராய் மலர்ந்திட்டார். மணாளனின் துறவு நிலை மனதறிந்த சரஸ்வதி துக்கத்தில் துடித்தாள், துயரத்தில் வீழ்ந்தாள், பாழும் கிணற்றில் பாய்ந்தே மடிந்தாள். மடிந்தாலும் மறவாது மகானை சுற்றி வந்து சரஸ்வதியின் ஆன்மாவிற்கு சாந்தி தந்தார் ராகவேந்திரர். தந்தையோ துறவேற்றார், தாயார்தான் மடித்திட்டார். தம்பி பெற்ற மைந்தனுக்கு தமையானார் பொறுப்பேற்றார். ராகவன் உரைத்தபடி ராகவேந்திரருக்கு பட்டம் சூட்டி மடத்தின் பொறுப்பனைத்தையும் மனமுவந்தே ஒப்படைத்து புனித யாத்திரை சென்றார் புனிதராம் சுதீந்திரர். நாடெல்லாம் சுற்றி வந்து நலிவடைந்த சுதீந்திரர் ஆனகுந்தி திருத்தலத்தில் ஆவிதனை துறந்தார். ராமன் திருவடி சேர்ந்தார். ராமஜோதி கலந்தார். குடந்தையின் ஸ்ரீமடத்தில் குருமகா பீடமாக ஆன்மீக தவ வாழ்வை ஆராதித்தார் ராகவேந்திரர். ஜெகத்குரு ராகவேந்திரர் ஜெகத்தோருக்கு அருளீந்து வேதங்கள் ஆய்ந்துரைத்து வேதாந்த கருத்துரைத்து குருகுலத்தின் சீடர்களை குறவின்றி ஆதரித்து அற்புத சித்தராய் அருள்தீப ஒளிபரப்பு ஞானத்தின் கொடியேந்தி ஞாலத்தில் சிறந்திருந்தார். மணக்கோலம் ஏற்றிட்ட மடம்பாள் சீடரை பல்லாண்டு வாழ்கவென்று பரமாத்மா வாழ்த்தினார். மணமுடித்த மறுவேளை மணமகனை விதி துரத்த தாழ்ந்த கதவிணைந்த தலைவாசல் தலைமோதி மணக்கோலம் மாறாமலே மாய்ந்திட்டார் மணக்கோல சீடர். குருதேவர் வாழ்த்து குறைபடுமோ குவலயத்தில் மாண்டவன் சடலத்தை மடத்திற்கு தருவித்து மூலராமரை துதித்து மூலமந்திரம் ஜபித்து தீர்த்தம் தெளித்தார். திரும்பியது சீடன் உயிர். மாண்டுபட்ட சீடன் மீண்டெழுந்தான் குருவருளால். ஓயாத யுத்தத்தாலும் ஓய்ந்திட்ட மாரியினாலும் தஞ்சை மன்னகத்தை தாங்காத பஞ்சம் தாக்க சோழவள திருநாடு சோரின்றி வாடியது. துயருற்ற மன்னவன் தூயவனை அழைத்திட்டார். மன்னவன் அழைப்பேற்று மாமுனிவர் தஞ்சை சென்றார். பஞ்சத்தில் வீழ்ந்தோரின் பசியாற்ற நினைத்தார். பொக்கிசமாய் வைத்திருந்த பொருளெல்லாம் ஈந்தார். தஞ்சை அரண்மனையின் தானிய களஞ்சியத்தில் வற்றாமல் குறையாமல் வளம்பிருக்கும் மந்திரத்தை தகற்றில் எழுதி பதித்து தானியங்கள் பெருக செய்தார். வாடிய மாந்தருக்கெல்லாம் வாரி வாரி வழங்க வைத்தார். வர்ணஜப யாகம் செய்து வான்மழை வரவழைத்தார். மாரியினால் மண் செழிக்க மக்களும் மகிழ்வடைய வறுமையும் வாட்டமும் வழியின்றி நீங்கியது. மன்னன் மக்களுடன் மாநிலமும் மனம் நிறைந்தார். தஞ்சையின் பஞ்சம் நீங்கி தரணியில் ஓங்க வைத்தார். அற்புதங்கள் பல நிகழ்த்தி அச்சதையால் நலம் காத்தார். ஆண்டுகள் பன்னிரண்டு ஆன்மீக பயிர் வளர்த்து தஞ்சைபுரி விட்டகன்று திரும்பினார் குடந்தைக்கு. குருமகானின் வேதநெறி குவலயத்தில் ஓங்கியது.